இந்த காய்கறியெல்லாம் எப்படி தான் வெட்டுதியோ, எப்பா நினச்சாலே கஷ்டமாக இருக்குது. இந்த பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, மாப்பு போடுறது, அப்பப்பா நினைக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது. இனியும் கல்யாணம் கழிஞ்சா எல்லா வேலையும் நானும் செய்யணும். பார்த்தீங்களாம்மா? பேசாமல் நீயும் வாயம்மா என் கூட. என்னது, நானும் உன் கூட வரணுமா? நல்லா இருக்கும்ல அவன் கூட வந்தா. உனக்கு வேலை செய்யறதுக்கு மடி, அதுக்கு என்னையும் கூட்டிட்டு போகலான்னு பாக்கியோ? எல்லாம் படி, வேலையெல்லாம் செஞ்சு. இனி இப்படி கையை கட்டி கை மேலே கையை கணத்தில் கையும் வச்சுருந்தா போதுமா? வேலை சொல்லியெல்லாம் படிக்க வேண்டாமா? நானும் உன்ன மாதிரி இப்படி இருந்தவ தான். எனக்கும் ஒன்றும் தெரியாது கல்யாணத்துக்கு முன்னாடி. வேணா அம்மா எல்லாம் அப்பாக கிட்ட இருந்து பார்த்துக்கிடுவேன். அம்பிட்டு எல்லாத்துக்கும் சோறை வச்சு கொடுப்பேன். அம்மாவை இறக்கி வச்சா பரிமாறி மட்டும் கொடுப்பேன், அவ்வளோதான். மற்றபடி எனக்கு எதுவுமே தெரியாது. இங்கே வந்து எல்லாம் எங்கள் மாமியார்கிட்ட கொஞ்ச நாள் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களும் போய் சேர்ந்துட்டாங்க. அப்புறம் அம்மாட்ட கேட்டு அப்படி இப்படின்னு படித்து இப்போ என்னவோ ஓரளவு சமைச்சிருவேன். உனக்கும் போக போக எல்லாம் பழகிரும், கவலைப்படாத. நான்லாம் இப்படிலாம் செஞ்சுட்டுலாம் இருக்க மாட்டேன்ப்பா. எனக்கு தான் மாமியார் இருக்காங்கல்ல, அவங்க கொஞ்ச நாள் செய்யட்டும்னு விட்டுருவேன். நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பேன். ஆமாம், உன்னை ஃப்ரீயாக இருக்க விடுதாக யார் விடுவா? நீ உன் வேலையை நீ செஞ்சு தான் ஆகணும். அவங்கள பார்க்க பாவமாக தான் இருக்கும், மாமியாரும் பாவமாக தான் இருக்குது. இருந்தாலும் நீ அப்படிலாம் செய்யக்கூடாது துளசி. போனோடனே எல்லா வேலையும் நான் செய்யத்த கொண்டாங்க, எனக்கு தெரியாது சொல்லித்தாங்க, நான் செய்வேன் என்ன சொல்லணும். என்ன எல்லாம் நீங்கள் செய்யுங்க நான் தூங்குவேன்னு அப்படிலாம் சொல்லக்கூடாது. பாவம்ல, அவங்களும் இவ்வளோ நாள் எல்லா வேலையும் பார்த்துருப்பாங்க. மகனு கல்யாணம் கழிஞ்சாலாவது அவங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைப்பாங்கல்ல. அது அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டு. ஏ போனோடனே ரெஸ்ட் எடுக்கணும்னா எப்படிம்மா? எனக்கும் ஒன்றும் தெரியாதுல்ல. நீ என்ன போனோடனே சமையல் பண்ண? கொஞ்ச நாள் கழிச்சு தான் மாமியார் சொல்லி தந்திருப்பாங்க, படிச்சிருப்ப. அதே மாதிரி தான் நானும் போனோடனே எப்படி சமைக்க முடியும்? அவங்கள்ட்ட கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிடுவேன். உனக்கு எதுக்குங்க நல்ல நேரம் போகும்னு நினைக்கேன். ஒரு பாட்டி கிடக்கு, வயசான பாட்டி, my சம்மந்தி. அந்த பிள்ளையும் நல்லா பேசுது, நல்ல குணமாக தான் இருக்குது. மாமியார் ஐயோ பாவமே பாவம், முகத்தை பார்த்தாலே பாவமாக இருக்குது, அவங்க பேசுறதே பாவமாக இருக்குது. அதனால் பிரச்சனை இல்லை உனக்கு பெருசாக. அது இல்லாமல் ஆடு மாடு கோழிலாம் வளர்க்காங்க, அதுதான் அதுக்கிட்டலாம் நீ போகாத, அதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டு. என்ன நீ வீட்டு சோழியை மாத்திரம் பார்த்துக்கோ, மீதி வெளி சோழியாக அவங்க பார்த்துக்கிட்டு. உனக்கு இந்த ஆடு மாடு கிட்டலாம் போய் பழக்கம் இல்லைல்ல. என்ன ஆ சொல்லுவ, வீட்டு வேலை செய்யறதுக்கே பெரிய பாடாக இருக்குது, இதில் ஆடு மாடு கோழியெல்லாம் போய் மேய்ச்சிட்டு கிடக்கேன். போமாங்க, வேறு வேலை இல்லையா உனக்கு? அடியே, இங்கே உள்ள வசதி வாய்ப்பு மாதிரி அங்கே இருக்காது, கொஞ்சம் குறவுதான். உங்கள் அப்பா ஆளை பார்த்தா பொண்ணை கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, வீட்டையும் வசதியையும் பார்த்து கொடுக்கல. என்ன அதனால் நம்ம வீடு ஆடுக்களை அப்படி இருக்குமே, ஹாலில் இப்படி இருக்குமே, டிவி பெட்டி இவ்வளோ பெருசாக இருக்குமே அப்படின்னு அங்கே போய் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காதானே. அங்கே எப்படியோ அப்படி ஏத்தாப்புல குடும்பம் நடத்திக்கிட வேண்டியதுதான், எல்லாம் வரும். என்ன என்னது, டிவிலாம் அங்கே கிடையாதா? ரொம்ப வில்லேஜாமா அது? வீடு நம்ம வீடு மாதிரிலாம் இருக்காதோ? நம்ம வீடு மாதிரிலாம் இருக்காதுன்னு தான் நினைக்கேன். உன் தம்பி தான் சொன்னான், அப்பா கூட அம்பிட்டும் சொல்லலை. வீடு கொஞ்சம் பழைய வீடு தான் போல், மண் தரையான். அப்புறம் கிட்ட ஒரு வீடு கிடக்கான், அந்த அப்பத்தாவா அவங்க வீடு. அதை இடித்து இப்போ கிட்ட போகிறாங்களாம். ஒரு கிச்சனு, ஒரு காலு, ஒரு பாத்ரூமு அப்படின்னு உங்களுக்கு தக்கன சிம்பிளாக கெட்ட போகிறாங்கன்னு சொல்லிக்கிட்டான். அப்பாடா, அதானே பார்த்தேன். மண் தரையிலெல்லாம் என்னால் இருக்க முடியாதுப்பா. நான் இங்கே சொகுசாக வளர்ந்தாச்சு, அதே மாதிரி அங்கேயும் சொகுசாக தான் இருப்பேன். அதுக்குன்னு வேலை செய்ய மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. கண்டிப்பாக வேலையெல்லாம் செய்வேன், மாமியாரை கவனிச்சுப்பேன், எல்லாரையுமே பார்த்துக்கிடுவேன். அதுக்குன்னு ஆடு மாடை மேயி சாணியை போட்டு தரையை முழுகுன்னா அதெல்லாம் இந்த துளசிட்டு நடக்காதுப்பா. அடியே, இப்படியே கன்னத்துக்கு மேலே கையை வச்சுக்கிட்டு கப்பல் கந்தாப்புல இருக்காத. போ, போய் வேலை சொல்லிய பாரு. பாத்திரம் அம்புட்டு கணம் கிடக்கு, போய் பாத்திரத்தை கழுவு. நான் அந்த காய்கறிலாம் வெட்டி வச்சிருக்கேன் பார்த்தியா, அதெல்லாம் கறி வைக்கேன். அந்த பையன் வரானா இல்லை அவங்க அம்மா வராங்களா என்னன்னு தெரியல. அதுவும் இங்கே நம்ம வீட்டுக்கு வராங்களா இல்லை நேர நாள் குறிப்போம்ல அங்கே வராங்களான்னு தெரியல. ஒருவேளை வீட்டுக்கு வந்தாருன்னா வீடு என்ன இந்த சித்திரத்தில் கிடக்குன்னு நினைக்கக்கூடாதுல்ல. நீ போய் பாத்திரத்தை கழுவிடி போ, நல்ல துணியை உடுத்து நில்லு. போமாங்க, நான் இப்படி தான் நிற்பேன். யாருக்காகவும் நான்லாம் மாற மாட்டேன். எனக்கு மனசில் எதுன்னு சரிப்படுதோ அதுதான் நான் பண்ணுவேன். நல்லா தான் இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன குறை? ஒரு குறையும் இல்லை. பாத்திரம் தானே இருக்கட்டும், எல்லா வீட்லேயும் கிடக்கிறது தான் பாத்திரம். நம்ம என்ன தான் கழுவுனாலும் பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இதெல்லாம் ஒரு குறையா என்ன? இப்படிலாம் அங்கே போய் மாமியார் ஒரு சொல்லு சொன்னால் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காத என்ன. நான் அம்மா கேட்டுக்கிடுவேன், அதே மாதிரி எல்லாரும் கேட்டுக்கிடுவாளா என்ன தெரியாது பத்தியா? இப்படி ஏற்று ஏற்று பேசக்கூடாது துளசி. சொன்னால் அதை செய்யணும். என் போக்கில் தான் செய்வேன், உன் போக்கில் தான் செய்வேன்னு சொல்லக்கூடாது என்ன? என்னம்மா நீ கல்யாணம் முடியதுக்குள்ளே ஒவ்வொரு கிளாஸாக எடுத்துகிட்டு இருக்க நீ. ஏன் தான் கல்யாணம் முடியேன்னு இருக்குது எனக்கு இப்போ நீ பேசுகிறத பார்த்தா. பேசாமல் ஆம்பளை பிள்ளையாவே பிறந்திருக்கலாம். கடைசி வரை இங்கேயே இருந்து இருந்துக்கிடலாம் அம்மா அப்பா கூட. போட்ட பிள்ளையா பிறந்தது தான் தப்பாக போச்சு. இன்னொரு வீட்டுக்கு போகணும், அங்கே உள்ளதை பார்க்கணும், நம்ம வாழ்க்கையே மாறிடும். என்னம்மா? என்ன துளசி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? பொம்பளைன்னா அப்படி தானே, ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் தானே ஆகணும். ஆனால் ஒன்று, அங்கே போனோன்னே அங்கே உள்ள சூழ்நிலை நம்ம பிடிச்சிக்கிடும் போக போக. அப்புறம் அம்மா வீட்டுக்கு போகணுன்னு சொன்னால் கூட நமக்கு பிடிக்காம போயிடும். <laughs> நான்லாம் அப்படி தான். அம்மா வீட்டுக்கு இப்போ போனால் காலையில் போயிட்டு எப்பண்டா நம்ம வீட்டுக்கு ஓடி வருவோன்னு இருக்கும். அப்படி ஆயிரும். நான் போனால் என்ன ரொம்ப தேடவே இல்லாமா? பாவம், நான் இருக்கிறதுனால என்கிட்ட ஏதாவது பேசுத வைக்க ஏதாவது சொல்லுவ, நானும் ஏதாவது உளறிட்டே இருப்பேன். நான் போனால் நீ ஒத்தையில இருப்பேல்ல என்ன? அவனும் வேலைக்காக வெளியூர் போயிருக்கான், அங்கிட்டு போயிருக்கான், இங்கிட்டு போயிருக்கான். அப்பாவும் வேலைக்கு போனால் விடிஞ்சா போனால் அடைஞ்சாதான் வரும். பாவம், நீ ஒத்தையில இருப்ப என்னம்மா?
ஐயோ, ஏம்மா ஏன் அழுகுறம்மா? அழாதம்மா. நான் வேணா இங்கேயே இருந்துடட்டுமா என்ன? கல்யாணம்லாம் எனக்கு வேணாம், நான் உன் கூடயே கடைசி வரை இருந்துருக்கேம்மா. அழாதம்மா. இல்லை துளசி, நீ சொல்லதும் சரிதான். ஆம்பளைகளு விடிஞ்சா போனால் அடைஞ்சா வருவாங்க. என்ன நம்மள்ட்ட பேசக்கூட அவங்களுக்கு நேரம் இருக்காது. அதே நீ ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்கிறதுனால என் கூடயே இருக்க, என் நான் சொல்லதையும் கேட்டுக்கிடுவேன். ஏதாவது எனக்கு தெரியலனா கூட உன்கிட்ட கேட்டுக்கிடுவேன். இனி நீ இன்னொரு இடத்துக்கு போனால் அடுத்த வீட்டு பிள்ளையாயிருவ. எனக்கு பேச்சு துணை கூட ஆள் இல்லாமல் போயிடும். அதை நினைக்கும் போது தான் அழுகையாக வருது.
என்ன அம்மா மகளும் வந்து அழுதுட்டு இருக்கீங்களே, என்ன வெங்காயம் வெங்காயம் உருக்கீங்களா என்ன?
டேய், அம்மா அழுறது உனக்கு என்ன காமெடியாவா தெரியுது? ஆ, நான் இனி கல்யாணம் கழிஞ்சு போயிட்டா பேசுறதுக்கு யாரும் இல்லையேன்னு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீ வந்து கிண்டல் பண்ணுறேனே?
ஐயோ அம்மா, ஃபீல் பண்ணி அழியுங்க, அழாதீங்க. இவ போனா உங்களுக்கு தான் நல்லது. இருந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. இவ போனா உங்களுக்கு நிம்மதியா ஃப்ரீயா இருக்கலாம், நீட்டா தூங்கலாம், ஒரு சத்தம் இருக்காது. இருந்தா வா வா ஓ ஓன்னு இவ ஏதோ மாமியார் மாதிரி நீ மருமக மாதிரி வீட்டுல இருக்கும்.
டேய், அப்போ நான் போனால் நீ ஃபீல் பண்ணவே மாட்டியா? கொஞ்சம் கூட அழ மாட்டியா? இவ்வளோ தானே உன்னோட பாசம்?
அக்கா சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்க்கா. நீ தான் என் உலகமே. என் உலகம்னு இல்லை, நம்ம வீட்டில் உள்ள உலகமே நீ தான். நீ போனா நான் எவ்வளோ தூரம் ஃபீல் பண்ணுவேன்னு எனக்கு தாங்க தெரியும். ஏதோ நான் சும்மா விளையாட்டுக்கு பேசுறேன். இவ்வளோ நாள் ஒன்றும் தெரியல, இப்போ எல்லாம் தடபுடலாம் நடக்கல, அதான் மனசுக்கு வேதனையாக தாங்க இருக்கு. கவலைப்படாதக்கா, கிட்ட இருக்கிறதுனால எனக்கு அதனால கொஞ்சம் சந்தோஷம். கிட்ட இருக்கிறதுனால அடிக்கடி உன்னை வந்து பார்த்துக்கிடலாம். அம்மா வருத்தப்பட்டாலும் உடனே அம்மாவை கூட்டிட்டு வந்துடலாம். எனக்கும் ரொம்ப வருத்தமாக தாங்க இருக்கு, ஆனால் வெளியே காமிக்க கூடாதுன்னு இருக்கேன்.
அவனுக்கு எப்படி பாசம் இல்லாமல் இருக்கும் துளசி சொல்லு? சின்னதுலேருந்து கூடயே வளர்ந்ததில்ல ரெண்டு பேரும். பிரியும்போது அவனுக்கு அழுக வராதா என்ன? பாவம், அவன் ஆம்பளையானனால அழாமல் மனசில் வச்சுக்கிட்டு இருக்கான். நம்ம பொம்பளையில ஆனால கண்ணீர் விட்டு அழுதுருதோம் அம்புட்டுனியா. சரி, வருத்தப்படாத. கிட்ட அவன் சொன்ன மாதிரி கிட்ட இருக்கிறதுனால நானும் அவனும் அடிக்கடி வந்து பார்த்துக்கிடுவோம்.
ஆமா, உங்களுக்கெல்லாம் விஷயம் தெரியுமா தெரியாதா? சரவணே அவங்க வந்துட்டு இருக்காங்க. நான் கல்யாணத்துக்கு நாள் குறிக்கணும்ல, அதான் அப்பா சொன்னாங்க நேர அங்க ஜ- ஜாதகம் பார்ப்போம்ல, அங்கேயே வந்திருப்பான்னு சொல்லிட்டாங்க. எப்படியும் சாதகம் பார்த்துட்டு இங்கே தான் வருவோம், அவங்கள கூட்டிட்டு தான் வருவோம். அதனால ஏதாவது பண்ணி எடுத்து வைங்க. என்னம்மா காப்பி கீப்பி போட்டு பச்சி கிச்சி ஏதோ சுட்டு வைங்க. என்ன இப்போ வந்துருவாங்கன்னு தான் சொன்னாரு. அப்பாவும் கிள கிளம்பியாச்சு. நானும் வேணா கூட போயிட்டு வரேன்.
அம்மா இப்போ தாண்டா சொல்லிச்சு சாயங்காலம் வருவாங்கன்னு. அதுக்கடையே கிளம்பிட்டாரு என்ன? மணி எத்தனை?
மணி தான் மூன்றரை மணி ஆகுது இல்ல, அவங்க அங்கேருந்து இங்கே வரும்போதே மணி நாலு ஆயிரும். இன்னும் சாதகம் பார்த்துட்டு போகும்போது கரெக்டாக இருக்கும்.
அப்படியா? சரி சரி, அப்போ காப்பி கீப்பி நான் எதாவது போட்டு வைக்கேன். சரி, நீ கிளம்பி போயிட்டு வா. என்ன?
அந்த மஞ்ச பையில எடுத்து வச்சிருக்கேல்ல, அதானே துளசிக்கு ஜாதகம். அந்த அந்த தம்பி கிளம்பிட்டாராம், அவர் பைக்கில் இப்போ வந்துடுவார். அப்போ நானும் மதனும் போய் பார்த்துட்டு வாரோம். என்ன காப்பி கீப்பி ஏதாவது போட்டு வை. அந்த பையனை அப்படியே விட முடியாதுல்ல, வீட்டுக்கு கூப்பிட்டு பேசி காப்பி கீப்பி கொடுத்துட்டு அனுப்பலாம். என்ன சரியா துளசி?
ஆ ஆ சரிங்கப்பா, போயிட்டு வாங்க.
தம்பி, இவங்களை அவ்வளோ லேசாக நினச்சிட முடியாது. சாதகம் நல்லா சொல்லுவார். துளசி இருக்கல்ல, துளசி பிறந்ததுலேருந்து மதம் பிறந்ததுலேருந்து சாதகம் எழுதுனதே இவர்கிட்ட தான். அதுலேருந்து எனக்கு ஒரு நம்பிக்கை, அவர் சொல்றதெல்லாம் நமக்கு நல்ல போல நடந்த போல் இருக்கும். அதான் அதுலேருந்து ஏதாவது மனசுக்கு ஏதாவது பட்டுனா இவர்கிட்ட தான் வந்து கேட்பேன். கரெக்டாக சொல்லுவார் தம்பி. வாங்க.
ஆமா, இவரை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா வந்துட்டு இல்ல. சாதகம்லாம் நாங்க முன்னாடி அப்பா இருக்கையில பாப்பாக. மாசத்துக்கு ஒருக்கையோ ஆறு மாசத்துக்கு ஒருக்கையோ அப்பா வந்து அடிக்கடி பாப்பாக. எல்லாம் அப்பா இருக்க வரைக்கும் தான். அப்புறம் அம்மா அப்பா போனதுலேருந்து சாதகம்லாம் ரொம்ப பார்க்கறது இல்லை. ஏதாவது தோணுச்சுன்னா கோயிலில் போய் பூ கட்டி போட்டு பார்ப்பாக. அம்பிட்டுதான்.
அப்படியா தம்பி? இல்லை தெரிஞ்சு வச்சுடுங்க. உங்களுக்கும் தங்கச்சி இருக்குல்ல, நாளை இலே கல்யாணம் ஏதாவது வரணும்னா இவங்கள்ட்ட வந்து எழுதுங்க, உங்க நல்லா இருக்கும். எனக்கு நம்பிக்கை, நீங்கள் பார்த்துக்கிடுங்க.
ஆமா ஆமா, அவங்க தங்கச்சிக்கும் எனக்கும் அடுத்தது நாள் குறிக்க வர வேண்டியது தானே. என்ன என்னவோ சொன்னது போல இருந்துச்சு. என்ன என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல, நம்ம இவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கோமே, இன்னும் ஆளை காணலேன்னு சொன்னேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஐயா ஐயா
யாருப்பா, யாரு நீங்க?
ஐயா, நான் ஃபோன் பண்ணியிருந்தோம்ல காலையில், பக்கத்து ஊரில் இருந்தது. அன்னைக்கு கூட பொருத்தம் பக்கம் வந்தேனே.
ஆ ஆமா ஆமா ஆமா, ஆ வாப்பா வா. என்ன நாள் குறிக்கணுமோ? ஆ வாங்க உட்காருங்க. ஜாதகத்தை கொடுங்க தம்பி. நாள் குறிக்கணுமோ கல்யாணத்துக்கு? சரி சரி, காலையில் எல்லாம் விவரமா சொன்னேன்ல, வயசாகல மறந்துருந்தேன். சரி கொண்டாங்க ஜாதகத்தை.
இந்தாங்க ஐயா ஜாதகம். இதில் பொண்ணுக்குள்ளதும் பையன்குள்ளதும் சேர்ந்து இருக்கு.
ம், இந்த பையனுக்கும் பிள்ளைக்கும் அஞ்சு வயசு வித்தியாசம் என்ன?
ஆமாங்க ஐயா, அஞ்சு வயசு வித்தியாசம்யா.
ம், இது இந்த ஜாதகம் வந்து ரெண்டு ஜாதகம் நல்ல பொருத்தம் இருக்கு. அன்னைக்கு சொன்னோம்ல, ரெண்டு ஜாதகமும் நல்ல பொருத்தம் இருக்கியா. எட்டு பொருத்தம் இருக்கு. நல்லா கல்யாணம் பண்ணலாம், நல்லா இருப்பாங்க. இந்த புள்ள போற நேரம் அவங்க எல்லா குடும்பத்துல நல்லா இருப்பாங்க. வீடு கட்ட பலன் இருக்க. ஆமா, இப்பவுமே பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு இடத்த கட்டலாம் தான் பிளான் போட்டுட்டு இருக்கோம். ஆ நல்லது தம்பி, நல்லதே நடக்கட்டு. இது சாதகப்படி கல்யாணம் இன்னும் மூணு மாசத்துக்குள்ள வைக்கணும். அதை விட்டுட்டா இந்த பொண்ணுக்கு சாதகப்படி இந்த மூணு மாசம் தவற விட்டுட்டா அஞ்சு வருஷம் கழிச்சா கல்யாணத்துக்கு பலன் இருக்கு. மூணு மாசத்துல கல்யாணத்தை நீங்க முடிச்சிடணும். இப்பவுமே நிச்சயதார்த்தத்துக்கு வந்து இன்னொரு பத்து இருபது நாள்ல நிச்சயதார்த்தத்தை பண்ணிருங்கோ. ஒரு மூணு மாசத்துக்குள்ள கல்யாணத்தை வச்சிருங்க. இந்த தேதியெல்லாம் இதில் எழுதி வச்சிருக்கேன். என்ன
அப்படிங்களா ஐயா? சரி சரி, மூணு மாதத்துக்கு கல்யாணம் நடத்தணுமோ? அப்போ இப்போ ஒரு பதினஞ்சு நாளில் நிச்சயார்த்தம் வைக்க மாதிரி இருக்கணும் பார்த்தீங்களா?
பதினஞ்சு நாள் இதுக்கு தள்ளி போட்டுட்டு நல்ல காரியத்தை சட்டுப்பட்டு முடிச்சிட வேண்டியதானே. இந்த இந்த வாரத்துல கூட நல்ல நாள் இருக்குதே.
இல்லை, இந்த வாரத்தில் முடியாதுல்ல, இனியும் எல்லாத்துட்டையும் சொல்லணும் எடுக்கணும். இந்த வாரத்தில் முடியாது. பதினஞ்சு நாள் ஒரு பத்து நாள் கணக்குலன்னா கரெக்டாக இருக்கும். ரெண்டு தேதி குறிச்சு தாங்க, எங்களுக்கு எது சௌகரியப்படுமோ அதில் பார்த்துக்குறோம்.
அப்படியே சொல்லுதிய? சரி, அப்போ ஒரு தேதி எழுதியிருக்கேன். ம், ஞாயிறு புதன், ம், ஆ இன்னொரு தேதியும் எழுதியிருக்கேன் நிச்சயதார்த்தத்துக்கு. ரெண்டு தேதியில் எந்த தேதியும் உங்களுக்கு பார்த்து செய்யுங்க. என்ன கல்யாணம் வந்து நீ ரெண்டு மாசத்துக்குள்ள நடத்தணும். கல்யாண தேதியும் எழுதி தந்துருந்தேன். இந்தாங்க ஐயா, இது எல்லாம் எழுதியிருக்கேன். கல்யாண தேதி, நிச்சயதார்த்த தேதி, மறுவீடு, அப்புறம் பொண்ணை கூட்டிட்டு வருவாங்கல்ல மூணாவது மறுவீடுக்கு, அது எல்லாம் எழுதியிருக்கேன். பார்த்துக்கிடுங்க. என்ன ஏதாவது குறைகள் உண்டுன்னா போன பண்ணுங்க.
ஆ சரிங்க ஐயா, நீங்கள் எவ்வளோ நாள் எழுதி தந்ததில் எந்த குறையும் இல்லை. உங்கள்கிட்ட கேட்டதை எதுவுமே பண்ணுது, அதெல்லாம் ஒரு குறையும் வராது. சரிங்க ஐயா, அப்போ இந்த இதில் எழுதியிருக்க மாதிரியே பண்ணிடலாம்ல?
ஆமா தம்பி, இது எழுதியிருக்கோம்ல, இதுல உங்களுக்கு என்ன நாள் சௌரியப்படுமோ அதை பார்த்து பண்ணுங்க. என்ன நல்லதே நடக்கட்டு. நமக்கும் பொண்ணிக்கும் கூட பார்க்கலாம் போல இருக்க, நல்லா தான் சொல்லுதாரு. சரி, முத அண்ணனுக்கு முடியட்டு, அதுக்கப்புறம் நம்ம சாதத்தையும் பொன்னி சாதத்தையும் கொண்டு வந்து பார்க்கலாம். இப்போ வேணாம். சரிங்க தம்பி, அப்போ போயிட்டு வாங்க, நல்லதே நடக்கட்டு.
தம்பி பார்த்தீங்களா, எல்லாம் கரெக்டாக சொல்லுதாரா? தேதியும் நல்லா குறித்து தருவார். சரி தம்பி வாங்க, வீட்டில் காப்பிலாம் குடிச்சிட்டு போகலாம்.
ஐயோ இல்லைங்க மாமா, நான் கிளம்புதேன், வீட்டில் வேலை கிடக்குது. நீங்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு தான் சாப்பிட கூட இல்லை, அப்படி போட்டுட்டு ஓடியாந்தேன். இருக்கட்டும் மாமா, இன்னொரு நாள் வரேன்.
அட வாங்க தம்பி, வீட்டில் ஒரு முறை காப்பி குடிக்காம எப்படி போவீங்க? அதெல்லாம் நான் விட மாட்டேன், வாங்க.
இல்லை மாமா, வயலில் போட்டது போட்ட மணி கிடக்கு, நான் தான் போகணும். அண்ணன் ஒரு வெளியூருக்கு போயிருக்கான் ஒரு வேலை விஷயமா, வர எப்படியும் நாளைக்கு ஆயிரும், நான் தான் பார்க்கணும். தப்பா எடுத்துக்காதீங்க, நான் இன்னொரு நாள் வரேன் மாமா. அண்ணியை கேட்டேன்னு சொல்லுங்க. சரிப்பா, உங்களுக்கு தான் ஏதோ வேலை இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அப்போ இன்னொரு நாள் வாங்க என்ன. கண்டிப்பா கண்டிப்பா மாப்பிள்ள, கண்டிப்பா வரேன்.
அடியே எல்லாம் கொண்டு வந்தியா என்ன? சோப்பு எங்கு, பஞ்சு பஞ்சு துணி எல்லாம் கொண்டு வந்தியா? அடியே எல்லாம் இந்த உங்ககிட்ட தான் வச்சிருக்கேன். எனக்கு என்னமோ பயமா இருக்குடி. உங்கள் சரவணத்தனை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு. இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சா அம்புட்டுதியா. அட நீ வேற ஏண்டி பயந்து தொலையுத? நான் தானே பார்க்கணும், நான் சமாளிச்சுக்கிறேன். நீ எங்கள் அத்தா வர்றதை பார்த்தா அங்கிட்டு பாற போயிரு, என்ன மீதியை நான் பார்த்துக்கிறேன், உன் பேர் வராது, போதுமா? சரிடி, என்னமோ பண்ணுத பண்ணு, பயமாத்தான் இருக்கு. ஆமாம், உனக்கு எப்படி தெரியும் உங்கள் அத்தா இப்படி தான் வருவாருன்னு? நமக்கு தான் சிபிஐ இருக்காங்களே, எல்லா நியூஸும் வந்துடும். கொஞ்சம் முன்னாடி தான் பூமாரிக்கு ஃபோன் பண்ணேன், அவங்க அண்ணன் எங்கே என்ன ஏதுன்னு எல்லாத்தையும் விசாரிக்குமே விசாரித்தேன். அப்போ தான் சொன்னான், அந்த பொண்ணு வீட்டுக்கு போயிருக்காங்களாம் ஏதோ தேதி குறிக்கிறதுக்கு, கல்யாண தேதி. அதான் எப்படியும் இப்படி தான் வந்தாகணும். அதான் உன்னை இங்கே வர சொன்னேன். எனக்கு எப்படி எனக்கு தெரியாமல் எந்த விஷயமும் நடக்காது. ஆனாலும் நீ பெரிய ஆளு தான் தா.
உன் கையில் உன் சரவணத்தான் என்ன பாடுபட போறாரோ தெரியல. அவர் பார்க்க தான் மூணு கற்பனை மாதிரி இருக்காரு. ஆனால் நீ தான் அவர் ஆட்டி வைக்க போற. போடி போடி, சீக்கிரம் சீக்கிரம் மேக்கப்பை போடு, சீக்கிரம் அத்தான் வந்துடுவாரு. இப்படி பக்காவாக இருக்க. அடியே உனக்கே இது கொஞ்சம் ஓவரா தெரியல. அடியே அவர் சின்ன குழண்டி, அதில் தள்ளி விட்டு இவ்வளோ பெரிய அடிப்படுமா என்ன? உங்கள் அத்தா என்ன அவ்வளோ தூரம் என்ன அறிவிலா தவிர இதெல்லாம் பார்த்து நம்பதுக்கு? இதெல்லாம் ஏதோ இந்த படத்தில் காமிப்பாங்களே பெரிய பெரிய விபத்து ஆனால் இருப்பாங்களே அந்த மாதிரி இருக்கு. அதெல்லாம் நம்புவாரடி பார்ட்டி. இப்போ முன்ன மாதிரிலாம் இல்லை, நம்ம மேலே கொஞ்சம் பாசம் வந்திருக்கு. அதை நான் யூஸ் பண்ணி எப்படி ஏமாத்துக்கேன்னு மட்டும் பாரு. என்னையா தள்ளி விடுவாங்க, இனி தள்ளி விடுவாரா என்ன பார்ப்போம். அடியே பாவண்டி, எனக்கே பாவமாக இருக்கு. எதுக்குடி இதெல்லாம் வேணாண்டி. நீ சும்மா இருடி, நான் எல்லாம் செய்கிறேன். ஏன் தண்டை நான் விளையாடுறேன், உனக்கு என்ன? நீ போய் அங்கிட்ட மாதிரி நெல்லு. வாராருன்னு தான் நினைக்க அநேகமா. லேசாக பைக் சவுண்டு கேட்ட மாதிரி இல்லை எனக்கோ. நான் அங்கிட்டு போய் பார்த்துட்டு வரேன் என்ன. அடி அடி அடி, உங்க அத்தா வராரு, உங்க அத்தா வராரு, நான் அங்கிட்டு போய் ஒளிஞ்சுக்கிறேன். ஆ சரிடி சரிடி, போ போ போ, கண்ணில் பட்டுறாத. பிறகு நம்ம நடிக்கணும்னு அவர் புரிஞ்சுப்பாரு. ம் நம்ம எப்பவுமே ஆக்டிங்கை தொடங்கிடுவோம். ஐயோ ஐயோ, செல்வி வீட்டுக்கிற போகணுமே, காலெல்லாம் வலிக்கே. ஐயோ.
அட பொன்னி, கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்தாப்ல. பொன்னி இங்கன்னா இங்க இருக்கா? அப்பா பொன்னிய பார்த்தாதான் உயிரே வந்துச்சு. ரெண்டு நாளா பார்க்கவே இல்லை. ஆமா, எங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கா? ஏய் பொன்னி, என்ன எங்க உட்காந்துருக்க?
ஆ என்னதான் என்ன என்னெல்லாம் ஞாபகம் இருக்கா என்ன? ரெண்டு நாளாக பார்க்கவே இல்லையே, அதான் கேட்டேன். என்னதான் நல்லா இருக்கீங்களா? வீட்டிலலாம் நல்லா இருக்காங்களா?
ஆமா பொன்னி, எல்லாரும் நல்லா இருக்கும். உன்னதான் காணவே இல்லை. ரெண்டு நாளா எங்க போன? ஐயோ நான் ஊருக்கு இருக்கேன். ஐயோ நல்லா அடிபட்டிருக்க பொன்னி உனக்கு. ச்சே, நான் இப்படிலாம் ஆகும்னு நினைக்கவே இல்லைம்மா சத்தியமா. ஏதோ விளையாட்டாதான் பண்ணுனேன். அன்னைக்கு அடிபட்டிருக்கேன்னு கேள்விப்பட்டோன்னே உன்கிட்ட பேசணும் தான் நினைச்சேன். ஆனா பேசவும் முடியல, உன்னை பார்க்கவும் முடியல. நான் இப்படிலாம் வரும்னு சத்தியமா நினைச்சு பார்க்கல பொன்னி.
சரிதான், அதுக்கு என்ன, நீங்களும் என்ன தள்ளி விடணும் விட்டீங்க. ஏதோ விளையாண்டிங்க, அது விபரீதமாக முடிஞ்சிருச்சு. காலு தான் அப்பா, காலு என்ன வலி வலிக்கி.
பொன்னி, நான் இப்படிலாம் ஆகும்னு நினைக்கவே இல்லை. நல்லா அடிபட்டுருச்சோ? கையில தான் நல்ல அடியோ? கால்லன்னு சொன்ன மாதிரி இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆமாத்தான், அந்த கால்லையும் அடிதான், கையிலையும் அடிதான், மனசுலையும் அடிதான். என்னத்த சொல்லனா.
ச்சே, நான் இப்படி போடுன்னு நினைக்கிற தலையில நல்ல பலமும் அடி. வா பொன்னி, ஆஸ்பத்திரி என்ன போய் ஒரு ஸ்கேன் ஏதாவது எடுத்து பார்த்துட்டு வரலாம், வரியா?
ஆமாம், ஏதாவது இருந்தால் தானே ஆஸ்பத்திரிக்கு போய் ஸ்கேன் எடுக்க. ஒன்றும் இல்லாத காலை கொண்டு ஸ்கேன் எடுத்தா டாக்டரு தெர்மாக்குளத்துக்கு மண்டையிலே அடிச்சு போடுவான்.
என்ன என்ன பொன்னி சொல்லிட்டு இருக்க? சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு என்ன போவோமா, வரியா? எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு உன்னை பார்க்க. அத்தை ஏதாவது வஞ்சிருக்குமே, என்ன சொன்ன அத்திட்ட?
ஆமாம், பின்ன என்ன தூக்கி வச்சுன்னு கொஞ்சவா செய்வாங்க? வீட்டில் பேச்சுன்னா பேச்சு கொஞ்சம் இல்லை. அப்பாவும் அம்மாவும் எதுக்கு பைக் எடுத்துகிட்டு போனேன், யாரை கட்டுட்டு எடுத்துகிட்டு போனேன், ஓட்டத்தில் எம்பி முட்டினியா, யாரா தள்ளி விட்டாளான்னு ஆயிரத்தெட்டு கேள்வி.
ஆமா, பேச தானே செய்வாங்க. அப்புறம் என்ன சொன்ன?
உங்களை விட்டு கொடுப்பனா என்ன? என் சரவணா தானே எப்பவும் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அது என்ன சொன்னேன்னா, அந்த எரும மாடு அஞ்சாறு போச்சு, அதுக்கு மேலே போய் மோதி போட்டேன், அது நல்ல முட்டி குளத்துலேயே தூக்கி வீசிடுச்சுன்னு சொன்னேன்.
நான் உனக்கு எரும மாடா தெரிஞ்சிருக்கேன். சரி, என்ன செய்ய, நான் பண்ண தப்புக்கு எரும மாடு என்ன சொன்னாலும் நான் கேட்டுதானே ஆகணும். என்ன இன்னொருக்கும் சொல்லுதேன், தப்பா எடுத்துக்காதீங்க. நான் இப்படிலாம் ஆகும்னு நினைக்கவே இல்லை பொன்னி.
பொண்ணு என்ன நடிப்பு நடிக்கா, சரியா நாடகக்கரியெல்லாம் இருக்கா எம்மாடியோ.
ஆமா, அது இருக்கட்டு, இந்த காட்டுல எங்கிட்ட ஒத்தையில என்ன பண்ணிட்டு இருக்க? எப்படி வந்த? யார் கூட வந்த?
அதை ஏன் கேட்கீங்க? நான் செல்விக்கு ஃபோன் பண்ணேன், அவள் வயலில் இருக்கேன் வயலுக்கு வாடின்னா, அதான் அவளை பார்க்கலான்னு நொண்டி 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 நடந்து வந்தேன். இங்கிட்டு வரும்போது என்னால் காலை அசைக்க முடியல தான், அதான் இங்கே உட்காருவோமேன்னு இங்கிட்டு உக்காந்தேன். பார்த்தா நீங்கள் வந்துருக்கீங்க. அத்தான் என்ன வேணா அந்த பொண்ணு வயலை நிற்க அங்கிட்டு கொண்டு விட்டுறீங்களா என்ன? இல்லை உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்கா? ஏதாவது வேலை இருந்தால் வேணா போங்கத்தான், நான் பையன் நொண்டி நொண்டி போய்க்கிறேன்.
ஐயோ சே சே, இதை விட எனக்கு வேற என்ன வேலை இருக்கு? நீ முத பைக்ல ஏறு, நான் உன்னை செல்வி வீட்லயே கொண்டு விடணும். வா, அங்கேயே கொண்டு விடுறேன். இல்ல வா, வீட்லயே கொண்டு விட்டுறேனே.
ஐயோ வேணாம் வேணாம் வேணாம், செல்வி வயக்காட்டில் நிற்கேன்னா அந்த புளிய மரம் இருக்குல்ல அங்கே கொண்டு விடுங்கத்தான். ஏ அப்பா, பெரிய நடிப்பு கறிதான், இவள்கிட்ட வந்து நம்ம நிறைய கற்றுக்கணும் போல இருக்கே.
சரி, நீ முதல்ல பைக்ல ஏறு.
ஐயோ முடியல தான், கொஞ்சம் கைத்தாங்களா பிடிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். சரி பரவாயில்ல, நானே ஏறி உக்காந்துக்கிறேன்.
இல்ல பொன்னி, நான் வேணா உன்னை தூக்குறேன், வா, தூக்கி பைக்ல வேணா வைக்கிறேன்.
ஐயோ வேண்டாம் வேண்டாம் தான், அது அவ்வளோவா சௌரியமாக வராது எனக்கு. நானே நொண்டி நொண்டி நடந்து உக்காண்டாதான் எனக்கு சௌரியப்படும்.
ச்சே பாவம், எப்படி ஓடி ஆடி நடந்துட்டு இருந்த புள்ள நம்ம இப்படி ஆக்கிட்டோமே. ச்சே, நீ யார்கிட்டையும் இப்படி விளையாடக்கூடாது. பொன்னி, நேர ஜூஸ் ஏதாவது குடிச்சிட்டு அப்புறம் போவோமா?
ஆ சரிதான், ஜூஸ் குடிச்சிட்டே போவோம்.
எங்கே இருந்தாய்? எப்படி நீயும் என்னுள் வந்தாய்?
கண்ணில் விழுந்தாய், நெஞ்சில் நுழைந்தாய், நான் வாழ நீயே அர்த்தம் தந்தாய். உன்னை பார்க்கும் முன்பு நான் காகிதத்தின் விண்மையடி, உன்னை பார்த்த பின்பு நான் வானவில்லின் வண்ணமடி. தோளில் சாயும் போது தோழி நீயடி, மடியில் சாயும் போது தாயும் நீயடி.